It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Vanitha Vijayakumar அவர்கள் வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து பயங்கர ஒரு பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் வந்து இருந்துட்டு வராங்க. ஸோ அவங்களோட படம் ரிலீஸ் ஆகி அதில் வந்து இளையராஜா கேஸ் போட்டு அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு போய் இளையராஜாக்கும் வனிதாவுக்கும் இடையில அந்த போயிட்டு இருந்த ஒரு கேஸில் வந்து 21ஆம் தேதிக்கு வந்து அந்த ஒரு கேஸை வந்து தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிற வரையும் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நஷ்ட ஈடு தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பில் சொல்லி, அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் வந்து ப்ராப்பராக ரைட்ஸ் வாங்கி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வனிதா தரப்பில் சொல்லி இப்போ அது அப்படியே வந்து போயிட்டுருக்கு. அது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு 21ஆம் தேதி தான் வந்து தெரியும். ஸோ இதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு படம் பெருசாக வந்து தேட்டரில் வந்து கலெக்ட் பண்ணலை மணி. ஸோ இப்போ அதை எப்படியாவது காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு படத்தை வந்து மெம்பர்ஷிப் மூலமாக ஜாயின் பண்ணுறவங்களுக்காக நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்லி கேட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து திரும்பவும் வந்து லைவில் வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த படத்தை பற்றி வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு படம் அந்த மாதிரி இருக்குது, ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவங்க ரிப்ளை கொடுக்குற விதமாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சவால் விடுற விதமாக வந்து அவங்க சொன்னாங்க, நான் சினிமாவை விட்டே வந்து போயிடுறேன் இந்த ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த படத்தில் இருக்கிற ஒரு விஷயம் கூட வந்து நான் வேறு படத்தை வந்து பார்த்து காப்பி அடித்தேன் அப்படின்னு நீங்கள் உங்களால் சொல்லவே முடியாது. அப்படி உங்களால் ஒரு சீன் நான் வந்து இது மாதிரி காப்பி எடுத்து எடுத்தேன், ஒரு பாகம் நான் வந்து காப்பி எடுத்து எடுத்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் இந்த சினிமா விட்டே வந்து போயிடுறேன். நான் இங்கே எடுத்திருக்கிற எல்லா விஷயங்களும் வந்து நான் ஒரிஜினலாக யோசித்து வந்து நான் எடுத்திருக்கேன், காப்பியெல்லாம் எதுவுமே அடிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா சவால் விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்களோட படம் வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் அண்டு ஃபேஸ்புக்லேயும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ப்ரீமியராக யார் வந்து மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா வந்து தெரியுது அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், அவங்களுக்கு அந்த ஒரு படம் அவங்க நினச்ச பாட்டி போகுதா டிஜிட்டலில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.